பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த மாதத்தில் கூட யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தையே கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கின்றார். யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலிலே என்ன வாசிக்கின்றோம்? மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதின்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாய் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னிடத்திலே வந்து உன்னை இந்த மாதத்திலே என் ஆண்டவராகிய இயேசு ஆசீர்வதிக்கும்படியாக இருக்கிறார். யெகோவாவாகிய தேவனாகிய கர்த்தர் சொன்ன இந்த வாக்கு தத்தங்களை இந்த மாதத்திலே நாம் சுதந்திரத்துக் கொள்ள போகிறோம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வருகிறாராம். இந்த மாதத்திலே நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த போகிறோம். எந்த இடத்திலும் சரி, நீங்கள் இருக்கிற எந்த இடத்திலும், எங்கே போனாலும், யாரிடத்திலே பேசினாலும், எந்த சூழ்நிலையானாலும் அவர் அங்கே வருவார். ஏனென்றால் நீங்கள் அந்த சூழ்நிலையின் மத்தியிலே அவருடைய நாமத்தை மாத்திரம் பிரஸ்தாபப்படுத்தும்படியாக இருக்கிறீர்கள். எனவே அவருடைய வார்த்தையை நாம் கேட்போம், வாக்குத்தத்தங்களை பற்றிக் கொள்வோம். உண்மையாகவே கர்த்தர் இந்த மாதத்தை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். ஜெபிப்போமா? மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும், மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். தகப்பனே, இந்த காலை வேளையில மண்ணினாலே உருவாக்கப்பட்ட நாங்கள் பலவீனமானவர்கள் சுவாமி, பலனற்றவர்கள் ராஜா, பலம் குன்றினவர்கள் தகப்பனே. நீர் இந்த மாதத்துல வந்து நாங்கள் நாமத்தை பிரஸ்தாபப்படுகிற எல்லா இடத்திலும் வந்து எங்களை பலப்படுத்தி எங்களை ஆஸ்வதிக்க வேண்டுமாய் எங்களோடு பேசும் ஆண்டவர் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் இந்த மாதத்தை ஆஸ்வதிக்க போகின்றார். மண்ணினாலே பலிபீடத்தை உண்டாக்க வேண்டுமாம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சரீரமானது மண்ணாக காணப்படுகிறது. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிக்கின்ற வழியில தேவனாய் கர்த்தர் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கினார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அந்த மண்ணுக்குள்ளாக அனுப்புகிறார். நமக்குள்ளாக, எனக்குள்ளாக, உனக்குள்ளாக அவர் ஜீவ சுவாசத்தை அனுப்புகிறார் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த ஜீவ சுவாசத்தை பெற்ற நம்முடைய வாழ்க்கையிலே வேத வசனம் சொல்கிறது. அதே ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலே நீங்கள் தொடர்ந்து பதினெட்டு பத்தொன்பது வசனங்களுக்குள்ளாய் நாம் கடந்து செல்லுகின்ற வழியிலே தேவனாய் கர்த்தர் ஒரு அற்புதமான காரியத்தை செய்கிறார். மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஏனென்றால் அவன் மண்ணாக இருக்கிறான். அந்த மண்ணினே உருவாக்கப்பட்ட மனுஷனுக்கு ஒரு ஏற்ற துணை தேவையாக இருக்கிறது. அந்த ஏற்ற துணையினாலே தானே அவன் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும், தேவனை தேட முடியும் என்று சொல்லி அவர் விரும்பினபடினாலே, நினைத்தபடினாலே அவர் என்ன செய்கிறாராம், மண்ணினாலே மனுஷனை முதலாவது உருவாக்கி அவனுக்குள்ளாக இருந்து எலும்பினாலே, விலா எலும்பினாலே மனுஷியை உருவாக்கி அவனிடத்திலே கொண்டு வந்து நிற்க வைக்கின்றார். தேவனுடைய பிள்ளையே, எதற்காக எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே ஒன்று கூடுகிறார்களோ அவர் மத்தியிலே வாசம் செய்வேன் என்று ஆண்டவராய் இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை நாம் இங்கே நினைவு கூறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய பிள்ளைகளே, நாம் குடும்பமாக நாம் இருக்கிற சூழ்நிலையிலே நாம் தனிமையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நாம் இந்த மாதத்துல என்ன செய்யணும்னா அவர் நாமத்தை பிரஸ்தாபம் பண்ண வேண்டுமாம். பிரஸ்தாபம் பண்ணும்படியாக இந்த மண்ணான பலிபீடத்தை என் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். இந்த மண்ணான பலிபீடத்திலே அவர் எண்ணத்தை வைத்து வைத்திருக்கிறாராம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிக்கின்ற வழியில இந்த மண் பாண்டத்திலே பொக்கிஷத்தை வைத்து வைத்திருக்கிறாராம். என்ன பொக்கிஷம்? உலகத்தில் இருப்பவர் சொல்வார்கள், எனக்கு மனைவி என்கிற பொக்கிஷம், புருஷன் என்கிற பொக்கிஷம், பிள்ளைகள் என்கிற பொக்கிஷம், நல்ல ஆசீர்வாதம் என்கிற பொக்கிஷம் என்று உலக பிரகாரமான சிந்திப்பவர்கள். நல்லது, அவைகளும் பொக்கிஷம் தான். ஆனால் அவைகள் நிரந்தரமற்றவைகள், நம்மோடு கூட ஒரு நாளும் கூட வராது. ஆனால் பவுல் சொல்லுகின்ற வேளையிலே அவருடைய அந்த சிந்தனை என்ன? பரிசுத்த ஆவியானவராகி தேற்றவாளன். தேற்றவாளன் இங்கு பழைய ஏற்பாட்டில் பிதாவாகிய கர்த்தர் மண்ணினாலே பலிபீடத்தை உண்டாக்கி இந்த மண்ணுக்குள்ளாக யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை பார்க்கின்றவர்களே அவர் வந்து வார்த்தையாக நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார் என்று ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறோம். அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளாகி வாசம் பண்ணுகிறார். இப்பொழுது அந்த வார்த்தை மாம்சமானது மாத்திரமல்லாதபடிக்கு பொக்கிஷமாக தேற்றவாளனாக பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகின்றார். அதைத்தான் பவுல் சொல்லுகின்றார், இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டத்திலே பெற்றிருக்கிறோம். சங்கீதக்காரனாய் தாவீது கூட இதை குறித்து சொல்லுகின்றவர்களே, கர்த்தருடைய வார்த்தை மண் குகையிலே ஏழு தரம் அங்கு உருக்கி புடமிடப்பட்ட சுத்த வெள்ளி கொப்பான சொற்களாக இருக்கிறதாம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பலிபீடத்திலே, இந்த பலிபீடத்திற்குள்ளாக கர்த்தருடைய ஆவியானவர் வாசம் செய்கிறார். அவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார். கர்த்தருடைய வார்த்தை என்கிற அந்த இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ளாக அவர் இருக்கிறபடினாலே அந்த வார்த்தை என்கிற தேற்றவாளுடைய வார்த்தை என்கிற பொக்கிஷத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். பேங்க்ல காசு வச்சீங்கன்னா ஒண்ணு தருவாங்க, வட்டி தருவாங்க. அதை போலவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கர்த்தருடைய வார்த்தை என்கிற இந்த பொக்கிஷத்தை நாம் உள்ளே வைப்பது மாத்திரமல்ல, அங்கு என்ன சொல்கிறார்? இந்த என் நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்திலே வந்து, அப்போ உன்னுடைய உள்ளாக இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை இருக்கிற இந்த பொக்கிஷத்தை நீ எந்த எந்த இடத்திலே கடந்து செல்கிறாய் அங்கெல்லாம் அதை என்ன செய்யணும்? பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். அதை நீ சொல்ல வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை மகிமை என்னை எப்படி ஆசீர்வதித்தது, என்னை எப்படி தேற்றினது, என்னை எப்படி உயர்த்தினது, என்னுடைய பாடுகள் மத்தியிலே, உபத்திரங்கள் மத்தியிலே, பிரச்சனைகள் மத்தியிலே, கண்ணீரின் மத்தியிலே, அழுகையின் மத்தியிலே அந்த வார்த்தை ஒன்றே எனக்கு ஆறுதலும் தேறுதலும் நம்பிக்கையுமாய் இருந்தது. நான் மனுஷர் மீது வைத்த நம்பிக்கை, அவர்கள் என்னை விட்டு ஓடிவிட்டார்கள், என்னை விட்டு விலகி விட்டார்கள், என்னை கேவலமாய் பேசினார்கள், என்னை அவமானப்படுத்தினார்கள், என்னை நிந்தித்தார்கள். ஆனாலும் கூட தேற்றவாள் மாத்திரம் நம்மோடு கூட இருக்கின்றார். நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே, நேசக்கோடி என் மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவே நம்புவேன் இயேசுவை, நீ நம்பி வா இயேசுவை. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவரை நம்பி வருகின்ற வேளை என்ன செய்கிறாராம்? கண்மலையை பெயர்க்கும்படியா கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவே. நம்புவே என் இயேசுவை, நீ நம்பி வா இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்பி வா இயேசுவை. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மண்ணான சரீரத்திலே மண்ணினாலே பலிபீடம் எதற்காக உண்டாக்க சொல்லுகின்றார்? இந்த மண்ணான சரீரத்தையே என் தேவனாய் கர்த்தர் பார்க்கின்ற வேளையிலே ஒரு பலிபீடமாக பார்க்கிறார். அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை சங்கீதம் ஐம்பதில் என்ன வாசிக்கிறோம்? ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நாம் ஸ்தோத்திர பலியிட வேண்டும். அதிகாலை எழுந்தவுடன் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து பாருங்கள், துதித்து பாருங்கள். எஜமான் என் இயேசுடைய முகத்தை நீங்கள் தேடி பாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி பாருங்கள். அந்த நாள், அந்த வாரம், அந்த மாதம் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த போராட்டங்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை நம்ம சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இந்த ஆத்மா சோர்ந்து போகாது. காரணம் என்ன? அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். தேவனுடைய பிள்ளைகளை, அதிகாலை ஸ்தோத்திர பலி, அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஸ்தோத்திர பலி, அப்பா அப்பா உங்கள் ஆராதிப்போம். துதித்தலுடனே, துதித்தலின் சத்தத்துடனே நாம் ஆலயத்திற்குள்ளாய் கடந்து செல்வோம், அப்படியே வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம், அப்படியே சமூகத்தை நித்தம் கெஞ்சுவோம், தேடுவோம், பற்றி கொள்வோம் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த மண்ணினாலே உருவாக்கப்பட்ட இந்த சரீரமாகிய பலிபீடம் எதற்காக? நம்மையே ஜீவ பலியாக அர்ப்பணிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் போயிட்டு ஆண்டவர் நோக்கி பாருங்க, பார்த்து ஜெபிங்க. பலிபீடத்தில் என்னை பரனே படைத்தேனே நீர் இந்த வேளை. கேளுங்க ஆண்டவர்கிட்ட, அடியேனை திரு சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தே, கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை கழுவும் திருரத்தத்தாலே.
கறை நீங்க இருதயத்தை கழுவோம். ஆண்டவர் கழுவுவார் தேவனுடைய பிள்ளைகளை. நம்ம கழுவ முடியாது. ஏனென்றால் இந்த பலிபீடத்துல அவர் என்ன செய்கிறாராம்? அவர் வந்து வாசம் பண்ணும்படியாக விரும்புகிறார். அதுதான் பவுல் சொல்லுகின்றார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல என்ன சொல்கிறார்? நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே, எனக்குள்ளே, நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அதை நாம் உணர்வோம், ஒவ்வொரு நாளும் சிந்திப்போம். இது பலிபீடம், இதற்குள்ளாக தேவ ஆவியானவர் வாசம் செய்கிறார். அப்பொழுதுதான் உங்களுக்குள்ளாக ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். நான் தனிமையா இல்லை, என்னோடு கூட ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அப்பொழுதுதான் நீங்கள் மகிழ்ந்து களி கூற முடியும். இல்லை என்றால் சோர்வு வந்துடும். நான் தனியா இருக்க, என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடிட்டா, என் புருஷன் என்னை விட்டு ஓடிட்டான், என் பிள்ளைங்க என்ன கவனிக்கிறது இல்லை, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை, அவங்க எல்லாம் ஏமாத்திட்டு போயிடுறாங்க என்று பலவிதமான தோல்வியான காரியங்களை இந்த சாத்தானானவன் இந்த ஆத்மாவிலே பலவீனப்படுத்தும்படியாக பேசுவான். தேவனுடைய பிள்ளையை உன்னை சோர்வடைய செய்வான். அந்த ஆத்மாவிட்டு அவன் சோர்வை கொண்டு வருகின்ற வேளை சரீரமும் சோர்ந்து போகும். சரீரம் சோர்ந்து போகின்ற வேளை வியாதி வந்து விடும். வியாதி வந்து விடுகின்ற வேளை யாருடைய உதவியற்ற ஒரு தனி மனிதனாக இன்னும் சோர்வு, சோர்வு, சோர்வு. கடைசியில் இந்த ஆத்மா என்ன சொல்லும்? சரீரம் என்ன சொல்லும்? கடவுள் எங்க இருக்கிறாரு? என்னை பார்க்கல, என்னை கவனிக்கல, எனக்கு சோர்வு தரல என்று சொல்லி அது சோர்வான வார்த்தைகளை பேசுவார். காரணம் என்ன? அந்த ஆத்துமாவிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வைக்க வேண்டும். அதற்கு தான் ஆவியானவர் உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனத்துல இந்த சரீரத்துல வந்து அவர் வாசம் செய்கிறார். எனவே நாம் அடிக்கடி என்ன சொல்ல வேணும்? எங்களுக்குள்ளே எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆமென். எங்களுக்குள்ளே, ஓஹோ, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே, ஆமென், எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா என்று நாம் பாடலை பாடி துதித்து அவரை நோக்கி நாம் பார்க்கின்ற வேளையிலே, ஒவ்வொரு காலை வேளையிலும் இந்த பலிபீடத்தை நாம் அவருடைய சமூகத்துல அர்ப்பணிக்கின்ற வேளையிலே, இதுல ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கின்ற வேளையிலே, துதி பலிகளை ஏறெடுக்கின்ற வேளையிலே, விசுவாச பலிகளை ஏறெடுக்கின்ற வேளையிலே, சமாதான பலிகளை ஏறெடுக்கின்ற வேளையிலே, நம்பிக்கையின் பலிகளை நாம் ஏறெடுக்கின்ற வேளையில, அவர் என்ன செய்கிறாராம்? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்மை எதற்காக உருவாக்கினாரோ அதை நம்மிடத்திலே கொண்டு வந்து தருகின்றார், நம்மை உணர்த்துகின்றார். இங்க என்ன வாசிக்கின்றோம்? அங்கு என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த இடத்திலும் வந்து. அப்போ நாம் ஒவ்வொருவரையும் இந்த மாதத்திலே யாராக மாற்ற விரும்புகிறார் என்று சொல்லி நீங்கள் வேத அடிப்படையிலே பார்க்கின்ற வழியிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிக்கின்ற வழியிலே அங்கு என்ன வாசிக்கிறோம் என்றால், சுவிசேஷகியே, உன்னையும் என்னையும் சுவிசேஷகனாக சுவிசேஷகியாக என் ஆண்டவராய் இயேசு மாற்ற விரும்புகிறார். விசுவாசியாக இருந்த உன்னையும் என்னையும் நீதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலையின் மீது எவ்வளவு அழகாக இருக்கிறது. சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள். அப்போ ஒரு ஒரு சகோதரனும் சமாதானம் என்கிற சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஒவ்வொரு சகோதரியும் சுவிசேஷகியாக, சண்டைக்காரியாக இல்லை, வாயாடியாக அல்ல, சுவிசேஷகியாக. இவன் யாரு? இவன் கோபக்காரனாக இல்லை, சமாதானத்தை சொல்லுகிறவனாக. உன்னுடைய பலிபீடத்தை நீ ஒவ்வொரு நாளும் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ போய் சொல்லுகிற அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த எந்த இடத்திலும் என் ஆண்டவராக இயேசு கடந்து வருவார். திரியேக தேவன் கடந்து வந்து உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த மாதத்திலே தேவனுடைய பிள்ளையே, நீ இந்த மாதத்திலே உனக்கு ஒரு ஆர்டினேஷன் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நீ யாரா? சுவிசேஷகனே, சுவிசேஷகியே. உங்க பேரை சொல்லி சொல்லலாமா இப்ப நம்ம? நானும் சொல்றேன், இம்மானுவேல் என்கிற சுவிசேஷகனே. உங்க பேரை சொல்லுங்க, சுவிசேஷகர் இம்மானுவேல். தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை இந்த மாதத்துல சுவிசேஷகனாக, சுவிசேஷகியாக, எவாஞ்சலிஸ்ட், உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கின்றவனாக, அறிவிக்கின்றவளாக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும் எந்த ஸ்தானத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகின்றவர்களே உன்னிடத்தில் என்ன செய்வாராம்? என் ஆண்டவர் ஓடி வருவார், வந்து அவர் உன்னை தேடி வருவார், உன்னிடத்துல வந்து உன்னை ஆசீர்வதிப்பார். மனுஷனுடைய ஆசீர்வாதங்கள், நீ தேடுகிற ஆசீர்வாதங்கள், நீ தேடுகிற அந்த நன்மைகள், இவைகள்லாம் குறைவான தேவனுடைய பிள்ளையே. ஆனால் என் தேவன் உன்னையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்கின்ற வேளையில அந்த ஆசீர்வாதமானது வானத்து பனியையும் அது பூமியினுடைய நனைகின்ற அந்த மழையினுடைய இகவர ஆசீர்வாதங்களையும் தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஆதியாகமத்திலே கடைசி அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில என் தேவன் இந்த சரீரத்தை பலிபீடமாக அர்ப்பணிக்க விரும்புகிறார். அவருக்கு பலி செலுத்தி விடுவோம், ஸ்தோத்திர பலி ஏறெடுப்போம், கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்போம். பிரச்சனைகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, ஆமாங்க நான் எங்கங்க அடுப்படியில கிடக்கிறேன். எங்க சகோதரிமார்களுக்கு என்ன சிந்தனை? நான் அடுப்படியிலே கிடக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் அங்கு பதிமூன்றாம் வசனம் வாசிக்கின்றவர்கள் என்ன வாசிக்கிறோம்? நீங்கள் அடுப்பின் அடியிலே கிடந்தவர்களாக இருந்தாலும் பொன்னினாலும் வெள்ளினாலும் அலங்கரிக்கப்பட்ட சிறகுள்ளவர்களைப் போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளையே, உன் வாயின் அறிக்கைகளை மாற்று. நான் அடுப்படியில கிடக்கிறேன், நான் உதவாதவ, நான் உதவாதவ, நான் ஏமாத்திட்டேன், நான் ஓடி வந்துட்டேன், இனி என்னுடைய வாழ்க்கையில எப்படி என்று சொல்லி நீ விழுந்து போன காரியத்தை சிந்திக்காதபடிக்கு எழும்பு, எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். என் தேவன் ராஜரீகம் பண்ணும்படியாக அவர் உன்னையும் என்னையும் தேடி வருகிறார். எனவே அவர் உன்னிடத்துல வந்து உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் முதலாவது என்ன? நான் ஒரு பலிபீடம் என்பதை நாம் என்ன செய்யணும்? நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கணும். இரண்டாவதாக இந்த பலிபீடம் எதற்கு? சர்வாங்க தகன பலி, சமாதான பலிகளை ஸ்துதி பலிகளாக நாம் ஏறெடுக்க முடியாது. சர்வாங்கம், நம்முடைய சர்வ அங்கத்தையும் சமாதானமாக, சந்தோஷமாக, ஏக்கமாக அல்ல, துக்கமாக அல்ல, கண்ணீராக அல்ல. தேவனுடைய சமூகத்திலே அன்னாள் ஒரு முறை தான் அழுதா, அதுக்கப்புறம் அவர் அளவில்லை. இன்னைக்கு சபையில வந்து எந்த நேரம் பார்த்தாலும் மூக்கை சிந்தி போட்டு அந்த செவுத்த அழுக்காகத்தான் வேலையாகிட்டு. அண்ணா வீட்டுல தேவனுடைய பிள்ளையே, நீ ரட்சிக்கப்பட்டவள், நீ ஒரு மணவாட்டியாக மாறு. என்றைக்கு விசுவாசத்தை அவர் ஏற்றுக்கொண்டு என்ன மணவாளனாய் கிறிஸ்துவுக்கு உன்னை மணவாட்டியாக அர்ப்பணிக்கிறாயோ, இந்த பலிபீடமானது இனி மகிழ்ச்சியின் பலிபீடமாக சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் சர்வாங்க தகன பலியாக செலுத்துகிற உன்னுடைய சரீரத்தை நீ அவருக்கு அர்ப்பணித்து கொடுக்கின்ற வேளையில அங்கு என்ன ஏற்படுகிறது என்றால், உடனே நான் ஆண்டவர் ஓடி வந்து உன்னிடத்துல வந்து, என் மக என் மக தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து விட்டார், நான் வந்து அவனை அவளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. இந்த மாதத்துல நீ எங்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லுகிறாயோ, எங்கெல்லாம் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறாயோ, இதெல்லாம் ஏன் கைபலன் ஒண்ணும் இல்லைங்க, இதெல்லாம் அவர் எனக்கு செய்த நன்மைகள். அவர் செய்த நன்மை ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா என்று நீங்கள் பாடி துதித்து மற்ற மத்தியிலே சத்தியத்தை நீங்கள் சொல்லுகின்ற வேளையிலே, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று வேதம் சொல்கிறவனமாக, உன்னுடைய பலவீனத்தையும் சுகவீனத்தையும் வியாதியையும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும், உன்னை ஏமாற்றினவர்கள், உன்னை அவமானப்பட்டினவர்கள், உன்னை கேவலமாய் பேசுகிறவர்கள், இதெல்லாம் மண்டையில எடுக்காத.
ஒன்றே ஒன்று எடுக்கணும். என்ன? இது ஒரு பலிபீடம், ஸ்தோத்திர பலி செலுத்துகிற இடம், சமாதான பலியிடோடு கூட நான் எப்பொழுதும் நான் அவருடைய முகத்தை பார்ப்பேன். அப்பொழுது பார்க்கின்ற வேளை அந்த எஜமான் வந்து என்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? ஆண்டவர்கிட்ட சொல்லுவோமா? அப்படியே இருக்கிற முழங்கால் படியிடுங்க. இல்லை என்றால் தனிமையா இருக்கிற இடத்துல நீங்கள் தனிமையாய் நின்று கொண்டோ கேட்டுக்கொண்டோ இருப்பீர்கள் என்றால் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எஜமான் என் இயேசு முகம் தேடுவேன், என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே. எஜமான் என் இயேசு முகம் தேடுவேன், என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும், எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும். என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பேன். அதிகாலையே அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். ஆமேன். அதிகாலையில் எனக்கு அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். காலை நேரம் இன்ப ஜெப தியானமே. தேவனுடைய பிள்ளைகளை ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த புதிய மாதத்தை நாங்கள் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தவும் ஸ்துதிக்கவும் பலிபீடமாக அர்ப்பணிக்கிறோம் ராஜா. நாங்கள் எங்கெல்லாம் பிரஸ்தாபப்படுத்துகிறோம், எங்களுடைய வாயின் வார்த்தைகள், எங்களுடைய இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக ஏற்படும். அதன் மூலியமாக அநேகர் ரட்சிக்கப்பட்டோம். எங்களை சுவிசேஷனாக சுவிசேஷகியாக பார்க்கிறீரே, நாங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை எப்படி மாற்றி விட்டீரே, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் அறிவிக்கிற எல்லா இடத்திலும் நீர் வந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென், ஆமென். இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. எனக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். இந்த மாதத்திலே கர்த்தர் சித்தமானால் பல இடங்களிலே, பல தேசங்களிலே, பல ஊர்களிலே கர்த்தர் அடிமை எடுத்து பயன்படுத்த உங்களுடைய ஜெபங்கள் எனக்கு அவசியமாக இருக்கிறது. எனவே எனக்காய் ஜெபியுங்கள், நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a blessed month.